ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சௌரிபாளையத்தில் வந்துட்டு பண்டிகை போட்டிருக்காங்க. 21, 22 இந்த 2 தேதியில் வந்துட்டு 2 நாளுமே பண்டிகை. நம்ம சேலத்துலேருந்து வரவங்க, திருச்செங்கோடு, ஈரோடு இந்த சைட்லேருந்து வரவங்கலாம் வழி தெரியலன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதனால் நம்ம ஆர்டிஎம்டி ரவுண்டானதுலேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் ரவுண்டான இருக்கும். அந்த ரவுண்டானதுலேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு நம்ம ராசிபுரம் போகிற வழியில் நேராக போயிட்டே இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டே இருக்கும்போது ஆட்டியாம்பட்டி மாரியோ கோயில் ஒன்று வரும். அந்த மாரியோ கோயில் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா ஒரு ஏரி வரும். அடுத்தது கொஞ்சம் தூரத்துலேயே அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரி தாண்டினோடனே கொஞ்சம் தூரத்தில் ஒரு தரப்பாலம் வரும். அடியில் பார்த்தீங்கன்னா அதுதான் திருமணி முத்தாறு. திருமணி முத்தாத்து பாலத்து மேலே தான் போயிட்டு இருக்கிறோம். அந்த திருமணி முத்தாறு பாலத்தை தாண்டி கொஞ்ச தூரம் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா நாச்சிப்பட்டி பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு பாரத் பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்க்கு தாண்டி மின்னக்கல் பிரிவு. மின்னக்கல் பிரிவுலேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா வெண்ணந்தூர் டவுன் வந்துடும். அந்த வெண்ணந்தூர் டவுனில் பார்த்தீங்கன்னா ஜிஹெச் இருக்கும் லெஃப்ட் சைடில். லெஃப்ட் சைடில் ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்டில் ஒரு முனியப்பன் கோயில் இருக்கும். அந்த முனியப்பன் கோயிலேருந்து ரைட்டில் ஒரு ரோடு கட் ஆகும். பாருங்கள், ஜிஹெச் வந்துருச்சு. ஜிஹெச்சுக்கு அடுத்தது முனியப்பன் கோயில் ஆப்போசிட்டில் அப்படியே அது வந்து ரைட்டில் கட் பண்ணால் ஒரு சின்னதாக ஒரு சர்வீஸ் ரோடு போகும். அந்த சர்வீஸ் ரோட்டில் நம்ம உள்ளே போகணும். இதுதான் அந்த சர்வீஸ் ரோடு. இதில் உள்ளே போனோம் அப்படின்னா கொஞ்ச தூரம் போய் மறுபடியும் லெஃப்ட்டு, இந்த தார் ரோடு லெஃப்ட்டு கட் பண்ணி நேராக போயிட்டே இருக்கோம். நேராக போயிட்டு அடுத்து ரைட்டு ஒரு பெரிய அரச மரம் ஒன்று வரும். இந்த அரச மரத்தில் நம்ம ரைட் கட் பண்ணால் இதுதான் ஒரே ஸ்ட்ரைட் ரோடு சௌரிபாளையம் போகிறது. இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தோம் அப்படின்னா ரைட் சைடு பூபதி மாரியம்மன் மண்டபம் ஒன்று இருக்கும். இதை தாண்டி போகணும். முன்னாடி அதே மாதிரி இன்னொரு அரச மரம் இருக்கும். இதையும் தாண்டி போகணும். இந்த மேலே போகிற பாதை எல்லாமே டிராஃபிக் இல்லாமல் நீட்டாக இருக்கும். நம்ம போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறுமே இருக்காது. ரோடு ரொம்ப சூப்பராக நீட்டாக அழகாக இருக்கும். நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த ரோடு. எந்த ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோல் எதுவுமே இல்லை. ஆனால் வரவங்க எந்த ஒரு பொல்யூஷன் பண்ணாமல், அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல், ரோட்டில் எதுவும் அசம்பாவிதம் பண்ணாமல் வந்துட்டு போங்க. இதுவும் உங்கள் ஊர் மாதிரி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் ரோடு எல்லாமே, ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். கொஞ்ச தூரம் போயிட்டோன்னா அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு கட் ஆகும். நான் காட்டுறேன், முன்னாடி போயிட்டே இருக்கோம். சௌரிபாளையத்து பக்கமாக ரீச் பண்ண போகிறோம். அவ்வளோதான். சரி, சௌரிபாளையம் பக்கமாக வந்துட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், சௌரிபாளையம்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. ஜஸ்ட்டு 1.5 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் தான். சௌரிபாளையத்துக்கு வந்து 2 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இப்போ இந்த கார் போய் ரைட்டில் கட் ஆகும். இந்த ரைட்டில் கட் ஆகிறதுலேருந்து நம்ம நேராக உள்ளே போகணும். வாங்க உள்ளே போகலாம். இந்த ரோட்டில் ரைட்டில் உள்ளே போயிட்டே இருந்தால் புனித மாதான்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த போர்டு தான் நேராக உள்ளே போகிறோம். ஃபுல்லாக வழி நடுவே வெறும் தென்னை மரமும் பெரிய பெரிய மரமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துக்குள்ள வண்டி பார்க் பண்ண முடியாதீங்க. இந்த இடத்துல வந்து லெஃப்ட் சைடில் பார்க்கிங் நிறையா இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு நம்ம car, two wheeler, bus, omni எல்லாமே பார்க் பண்ணுற மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி வச்சுருவாங்க. இப்போலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி வச்சிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் காரு, பைக்கு எல்லாமே ட்ராவல்ஸ்லாம் பார்க் பண்ணிட்டு நம்ம உள்ளே இங்கேருந்து கொஞ்சம் தூரம் உள்ள நடந்து வந்துடலாம்.
ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாக செம்ம கூட்டமாக இருக்கும். அந்த 21 22 ரெண்டு தேதியுமே ரொம்ப கூட்டமாக இருக்கும். அந்த 22ஆம் தேதி நைட்டு பேய் ஓட்டுவாங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக வழிண்டு வெறும் தென்னை மரம், ரொம்ப நீட்டாக இருக்குது. இதே இயற்கை சுற்றுச்சூழல் சூப்பராக இருக்குது. உள்ள கோயில் பக்கத்தில் போய் பார்ப்போம், அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம போன வருஷம் வந்திருந்தோம், உள்ளெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க. இந்த வருஷம் போய் பார்க்கலாம், உள்ளே என்னென்ன பண்ணிருக்காங்க, புதுசாக ஏதாவது பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு. இதில் போனோன்னு இந்த பெரிய மத்தை ரெண்டு மத்தை இருக்கும். அந்த ரெண்டு மத்தைக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட்டாகும். இங்கேயும் முன்னாடி போர்டு வச்சுருப்பாங்க, அப்புறம் முன்னாடி போர்டு வச்சுருக்காங்க. இதுலேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே போயிட்டே இருந்தோம்னா அவ்வளோதான், கோயில் பக்கமாக ரீச் பண்ணிட்டோம். கோயில் ரீச் பண்ணிட்டு உள்ளே போய் பார்க்கலாம். கோயில் சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ரைட்டு அந்த தனிட்டாக வந்து ரைட் லெஃப்ட்டு கட் ரைட்டு கட்டானோடனே புனித மாதான்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமம் இருக்கும். அந்த ஆசிரமத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தான் முதியோர் புனித மாதான்னு சொல்லிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், சௌரிபாளையத்தை நாம் வந்துட்டோம். முன்னாடி தான் கோயில், உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க. இதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஏற்கனவே வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, இந்த கோயிலோட ஸ்பெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் ஒரு கீழே அவங்க யூடியூப்பில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம கோயிலோட ஃபுல் வியூ போட போகிறோம். எப்படின்னா இந்த கோயிலோட கடை போட்டுருக்கிறது, உள்ளே ஃபுல்லாக என்னென்ன கடை இருக்குது, உள்ளே என்னென்ன பண்ணுறாங்க, எல்லாமே ஃபுல்லாக ஒரு வீடியோ போட போகிறோம். அடுத்த வீடியோவில் 21 22 ரெண்டு நாளில் ரெண்டு நாளுமே நம்ம வீடியோ போட போகிறோம். 23 வரலும் வீடியோ போட போகிறோம். அந்த 3 நாளுமே நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு இருக்கோம். கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இதுதான் மெயின் கேட்டு. மெயின் கேட்லேருந்து உள்ளே போகணும். இதுதான் மெயின் கேட்டு. இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். மெயின் கேட் ஒன்று இருக்குது, அவுட் கேட் ஒன்று இருக்குது. மொத்தம் 2 கேட்டு இந்த கோயிலுக்கு, சர்ச்சுக்கு மொத்தம் 2 கேட்டு. உள்ளே பாருங்கள், புதுசாக இந்த பக்கம் வந்துட்டு முன்னாடி ரோடு போட்டிருக்காங்க. போன வருஷம் எதுவும் ரோடு போடல, இந்த தடவை கல் பதிச்சு ரோடு போட்டுருக்காங்க. தேர் இழுக்க மொத்தம் 3 தேர் 5 தேர் இழுப்பாங்க, சரியாக தெரில. நம்ம வந்துட்டு அந்த 21 22 ரெண்டு தேதிக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கும்போது மொத்தம் எத்தனை தேர்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். புதுசாக பார்க்குறீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். இதுதான் கோயில் சுற்றி போகிற பாதை. இந்த பாதையில் தான் அந்த தேர் சுற்றி வந்து மறுபடியும் அந்த மெயின் கேட் வழியாக மறுபடியும் உள்ளே வரும். உள்ளே வந்து நிறுத்திடுவாங்க. இந்த 2 நாளுமே நைட்டு 11 மணிக்கு மேலே தான் தேர் இழுப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய மரம் இருக்குது பாருங்கள். இதில் தான் அவங்க பேய் ஓட்டும் போது அவங்களோட முடியெல்லாம் பிச்சு கொண்டு வந்து மரத்தில் ஆணி வச்சு அடிப்பாங்க, மெழுகுவர்த்தி வச்சு. இங்கெல்லாம் பண்டிகை டைம்லாம் பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடு இருக்கும், நவரவே இடம் இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே ஃபுல்லாக செம்ம கூட்டம் இருக்கும்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிலை வச்சுருப்பாங்க. இதுதான் அவுட் கேட்டு. அவுட் கேட்லேருந்து லெஃப்ட்டு கட் பண்ண அப்படின்னா அந்த கடைவீதி போகிற ரோடு. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காலி இடத்துல அந்த ராட்டினத்தூரி, பானிபூரி கடை, இந்த குழந்தைங்கள விளையாடுற டாய்ஸ் பொம்மை இதெல்லாம் வச்சு விற்கிறதுக்கோசரம் இந்த இடம்லாம் நிறைய விட்டுக்கிறாங்க. முன்னாடி பாருங்கள், ராட்டினத்தூரி அந்த எக்யூப்மெண்ட்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுக்கிறாங்க இது ராட்டினத்தூரி போகிறதுக்கு. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் லெஃப்ட்டு கட் பண்ணி மறுபடியும் உள்ளே போனோம் அப்படின்னா அந்த புளிய மரத்துட்டு ஒரு கேட் இருக்கும். இந்த கேட்டில் லெஃப்ட்டு கட் பண்ண உள்ள லெஃப்ட்டு கட் பண்ணி பாருங்கள், போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நிறைய வச்சுக்கிறாங்க. இந்த இடம்லாம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌட் இருக்கும். உள்ளே வந்துட்டு நவர கூட இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். கடை நிறையா போடுவாங்க, நிறையா பொருள் வரும். நம்மளை வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வரும். எல்லா பொருளுமே வாங்கிக்கலாங்க உள்ளே வந்தால். இதுதான் தேர் கடைன்னு சொல்லுவோம், சௌரிபாளையம் தேர்க்கடை. இந்த தேர்க்கடையில் பாருங்கள், கீழே ஒவ்வொரு கடைக்கும் நேராக கல் வச்சு கல் வச்சு நம்பர் எழுதிக்கிறாங்க. 339. அடுத்த கடையில் பார்ப்போம், 338. ஒவ்வொரு கல்லுலேயும் நம்பர் எழுதி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கு இத்தனை கடை காட்டுது. 338, 39 கடையை நமக்கு தெரியுது. ஒவ்வொரு கடைக்கும் வரிசையாக பேர் எழுதி நம்பர் எழுதி வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக கல் வச்சுக்கிறாங்க கடைக்கெலாம். இதே மாதிரி ரோடு பேஸ் பண்ணி நேராக வழிப்பாதை விட்டு தான் கடையே உள்ளே போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு கடைக்கும் டோக்கன் நம்பர் மாதிரி ஒவ்வொரு கல்லே எழுதி எழுதி வச்சுக்கிறாங்க நம்பரு. 10க்கு 10 இது கடை. நம்ம பெருசாக வேணாலும் பெருசாக இடம் பிடிச்சி போட்டுக்கலாம் மாட்டேது. கல் நவுத்தாமல் அப்படியே நீட்டாக போட்டு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கும் கடை தேவைன்னா இந்த இடத்தோட ஓனர்கிட்ட வந்து புக் பண்ணி நீங்களே கடை போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ள இடம் ரொம்ப நீட்டாக இருக்குது. வரவங்க உங்கள் ஊரில் எப்படி இடத்த வச்சுருப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுருங்க. யாரும் ரொம்ப அசுத்தம் பண்ணாதீங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ எப்படி இருக்கோ அதேமாதிரி வச்சுட்டு அப்படியே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட். ஏன்னா இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா உங்கள் தங்கச்சிங்க, அக்காங்க, அண்ணன், தம்பி இவங்க தான் நடந்து போவாங்க. ஏன்னா அவங்க காலில் ஏதோ குத்திடக்கூடாது, எதுவும் அசுத்தம் பண்ணக்கூடாது. உங்கள் ஊர் மாதிரி நினச்சி வந்துட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்து கார்லாம் பார்க் பண்ணுறாங்க, பைக்கு இதெல்லாம் பார்க் பண்ணுற இடத்த பார்ப்போம். அடுத்து பாருங்கள், கொஞ்சம் தூரம் போனால் அதே லெஃப்ட்டு கட் பண்ணி மறுபடியும் அந்த புளிய மரத்துலேருந்து கேட்லேருந்து கொஞ்சம் லெஃப்ட்டு கட் பண்ணி போனால் ஒரு ஏரி வரும் பெருசாக. ஏரியில் தண்ணி இருக்கும். தண்ணியில் வந்துட்டு நீச்சல் தெரியாதெல்லாம் போய் இறங்கிடாதீங்க. ஏரி கொஞ்சம் ஆழம், அதில் மீன் பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆளுங்க நிறையா பேர் வந்துட்டு போவாங்க. புது ஆளுங்களாம் இருப்பாங்க, திருடர்களாம் இருப்பாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக வந்துட்டு போங்க. ஏன்னா நைட் டைமு ரொம்ப இருட்டாக இருக்கும். யார் வராங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது.
அங்கங்கே போலீஸ் இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே போலீஸ்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணாமல் விட்றாதீங்க. இங்கே பாருங்கள், லெஃப்ட்டு கட் ஆகும். இந்த ரோடு போனீங்கன்னா அவுட் ரோடு. உள்ளே போனால் ஃபுல்லாக வெறும் காடு தான். காடு, ஏரி, ஏரி ஃபுல்லாக தண்ணி கிடக்கும். யாரோ புதுசாக வரவங்க தண்ணியில் குளிக்கிறேன், இறங்கி மூஞ்சி கழுவுறேன்னு சொல்லிட்டு இறங்கிடாதீங்க. ஆழமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முள்ளெலாம் நிறையா கிடக்கும். அது குத்துச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. வரவங்க வந்துட்டு நீட்டாக போங்க. தண்ணியில் யாரும் புதுசாக நீச்சல் தெரியாது இறங்கிடவே இறங்கிடாதீங்க. என்னோடய பெஸ்ட்டு அட்வைஸ் இதுதான். இதுலேருந்து ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போனோம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பாலம் இருக்கும். இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. அந்த பாலமும் ரொம்ப சூப்பராக நீட்டாக அழகாக இருக்கும். அந்த பாலத்துலேருந்து போனோம்னா அங்கே ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வரும். திருமணி முத்தாத்தோட தண்ணி வரும். அதுவும் நல்லாயிருக்கும் பார்க்க அழகாக. மேலே பாலத்துலேருந்து வியூ பார்க்குறதுக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஏரி இருக்குது. அது ஒரு நம்ம வண்டி பார்க் பண்ணலாம். அதுலேருந்து அதே ரோட்டில் நேராக போனோம் அப்படின்னா நம்ம மல்லசமுத்திரம் போய் ஜாயின் பண்ணிடலாம். மல்லசமுத்திரம் போகலாம். இந்த பக்கம் வந்து ஆட்டியாம்பட்டி, இந்த பக்கம் லெஃப்ட் சைடு போனால் திருச்செங்கோடு ஈரோடு போகிற ரோடு, அந்த பக்கம் போனால் மோர்பாளையம் வைகுந்தம் இப்படி போயிடலாம். அந்த ரோடை தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பாலம். ரொம்ப அகலமாக தான் போட்டிருப்பாங்க. வண்டிலாம் பார்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நம்ம வண்டிலாம் கொண்டு வந்தால் அந்த பாலத்தை மேலே எதுவும் பார்க் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பாலத்தை மேலே ரொம்ப டேஞ்சர். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிட்டாலும் நமக்கு தெரியாது. வரவங்க ரொம்ப ஜாலியாக வந்துட்டு போங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும்.